வணக்கம் நண்பர்களே. Horlicks நாம் அனைவரும் அறிந்த ஒரு ஊட்டச்சத்து பானம், பிராண்டட். அதனுடைய பிராண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் என்னைக்கோ முடிஞ்சது. ஆனால் Horlicks இன்று வரை தனது விற்பனையில் சாதித்து வருவது, தனது போட்டியாளர்களிடமிருந்து எப்படி தன்னுடைய பிராண்டை அபாயங்களிலிருந்து காப்பாற்றுகிறது, போட்டியிலிருந்து எப்படி அதை வெற்றி கண்டடைகிறது என்பது அதனுடைய விளம்பரத்தில் மட்டுமல்ல. அந்த ரகசியம் என்ன? Horlicks-னுடைய இத்தனை ஆண்டு காலம் தோராயமாக எடுத்துக்கொண்டால், எனக்கு அந்த கம்பெனி ஆரம்பித்த ஆண்டு தெரியாது, இருந்தாலும் நான் சிறுவயதிலிருந்தே அதை பார்த்து கொண்டிருப்பதால் தோராயமாக ஒரு 60 அல்லது 70 ஆண்டுகள் குறைந்தபட்சம் இருக்கும் என்பது என்னுடைய கணிப்பு. நான் சரியாக கூட தெரியாமல் சொல்லலாம். நான் Horlicks-ஐ மார்க்கெட்டில் பார்த்து தான் சொல்கிறேன், Horlicks-ஓட ஹிஸ்ட்ரி எடுத்து நான் சொல்லலை. ஸோ இந்த Horlicks-ங்கிற பிராண்ட் எப்படி இந்த மார்க்கெட்டில் இன்னமும் தன்னுடைய இருப்பை நிலைநிறுத்துகிறது, என்ன ஸ்ட்ராட்டஜி எடுத்திருக்கிறது, அதனுடைய வியூகம் என்ன, அது ஜெயிச்சதுக்கான காரணம் என்ன? Branding, பிராண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட், இது ரெண்டும் தாண்டி முதன்மையாக இருப்பது Product availability. Horlicks சின்ன கடைகளில் கூட, சிறிய கடைகள், நான் கடையினுடைய அளவில் மட்டும் சொல்லவில்லை, சிறு முதலீட்டில் ஆரம்பிக்கக்கூடிய கடையில் கூட அதனுடைய சிறிய பாக்கெட் இருக்கும். பெரிய மால், அங்கே இருக்கக்கூடிய க்ரோசரி ஸ்டோர்லேயும் இருக்கும், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் இருக்கும். So the product availability along with branding, இதுதான் அந்த வெற்றிக்கான காரணம். எப்படி Branding செய்கிறோம்? சமகால மனித தேவைகளை, ஊட்டச்சத்து தேவைகளை அறிந்து எப்படி Branding செய்கிறோம், இதுதான் மார்க்கெட் சைஸ். இது எல்லாம் அடங்கி இருக்கிறது. என்ன மார்க்கெட் சைஸ், அதில் மார்க்கெட் ஷேர் என்ன, தொடர்ந்து அந்த மார்க்கெட் ஷேர் எடுக்கிறதுக்கு இந்த சமகாலத்தில் மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய உடல்நலம் குறித்த, இந்த வெல்னஸ் குறித்த அவேர்னஸ், அவர்களுக்கு விழிப்புணர்வு இருக்கிறது. ஸோ விதவிதமாக Horlicks-களை பயன்படுத்தி, Horlicks-னுடைய வெரைட்டியை பயன்படுத்தி அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். இதுபோல் உங்கள் தொழிலிலும் brand establishment, branding and product availability இதை கொண்டு வர வேண்டும். எப்படி? தொடர்ந்து சேனல் பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோக்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.